வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை இயற்கை. இதில் ஆந்தை, ஆமாம், ஆந்தையை பற்றி வித்தியாசமாக இப்படி ஒரு கவிதை. வாங்க கேட்கலாம். அடர்ந்த காட்டில் இந்த இரவு மினுக்கிக் கொண்டு வருவது ஆந்தையோடு வாழ்வதற்குத்தான். ஆந்தை எழுதிய இரவின் ரகசியங்களை, ஆந்தை எழுதிய இரவின் ரகசியங்களை மொழிபெயர்ப்பதற்கு பகலை நம்பியது குற்றம்தான். இதன் கண்கள் தீயாகத்தான் தெரிகிறது. இதன் கண்கள் தீயாகத்தான் தெரிகிறது. நம்புங்கள், அதற்கும் காதலிக்க தெரியும். கண்களை பார்த்து அச்சம் வேண்டாம். அழகான பருவத்திற்கு இறைவன் வைத்த திருஷ்டி பொட்டுகள் அவை. கண்களை பார்த்து அச்சம் வேண்டாம். அழகான புருவத்திற்கு இறைவன் வைத்த திருஷ்டி பொட்டுகள் அவை. பசியின் பார்வையாக ஆந்தையை சொல்லலாம். ஆமாம், அதற்கு பசிக்கும் போதுதான் பார்வையே தெரியும். சத்தமில்லாத சிறகசைப்பு தன்னடக்கம் இல்லை. சத்தமில்லாத அதன் சிறகசைப்பு தன்னடக்கம் இல்லை. இரவின் அமைதியை ஏமாற்றும் தூக்கத்தின் துரோகம் அது. அமைதியை ரசிக்கத் தெரியாத கூர்மையான காதுகள். அமைதியை ரசிக்கத் தெரியாத கூர்மையான காதுகள். இருட்டை நேசிக்கும் கண்கள். வித்தியாசமான பறவைதான். நல்ல வேளை தான் கூவினால் நல்லது என, தான் கூவினால் நல்லது என மனிதர்கள் சொல்வது அதற்கு தெரியாது. தெரிந்திருந்தால் மாமிச பட்சியான தன்னை சைவ பட்சியாக மாற்றி விடுவார்களோ என்ற கவலையில் ஆந்தைக்கு பகல் தூக்கம் போயிருக்கும். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.